இந்த வீடியோவில் சி ஸ்ட்ரக்சர் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முன்னாடியே ஸ்ட்ரக்சர் பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த ஸ்ட்ரக்சர் வந்து சி ப்ரோக்ராமிங்கில் என்னென்ன ஸ்ட்ரக்சர் இருக்குது, ஹெட்டர் ஃபைல் இருக்குது, பாடி இருக்குது, ரிட்டர்ன்ஸ் இருக்குது, அந்த மாதிரி என்னென்ன ஸ்ட்ரக்சர் இருக்குது அப்படின்றத பற்றி சொல்லியிருப்போம். ஸோ இந்த சி ஸ்ட்ரக்சர் அப்படின்றது இது one of the data type சியில். ஸோ இது என்னன்னா இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வேரியபிள் க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னா அது இன்டீஜராக இருந்துச்சுன்னா இன்டீஜர் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், ஃப்ளோட்டாக இருந்துச்சுன்னா ஃப்ளோட் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், கேரக்டராக இருக்குது அப்படின்னா கேரக்டர் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஆனால் அந்த ஸ்ட்ரக்சர் டேட்டா டைப்பை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் மோர் தென் ஒன் டேட்டா டைப்ஸை இதில் யூஸ் பண்ணிக்க முடியும். இன்ட்டு கூடிய ஸ்ட்ரிங் யூஸ் பண்ணலாம், ஸ்ட்ரிங்கு கூடிய ஃப்ளோட் யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி டேட்டா டைப்ஸை காம்பினேஷனாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் என்ன பார்க்கணும் பண்ணணும் அப்படின்னா இதுக்கான ஸ்ட்ரக்சர் வந்து ஸ்ட்ரக் ஸ்ட்ரக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கீவேர்டு யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்ட்ரக்சருக்கான நேம் என்னவோ அதை யூஸ் பண்ணணும். ஆஸ் யூஸ்வலாக நம்ம ஃபங்க்ஷனு வேரியபிள்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி நேமு, அதுக்கப்புறம் காலி பிரேசஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நீங்கள் வேரியபிள்ஸை டிக்ளேர் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் என்ன டைப் ஆஃப் டேட்டா யூஸ் பண்ண போகிறீங்க, டேட்டா மெம்பருக்கான நேம் என்ன, இங்கே என்ன டேட்டா டைப், டேட்டா மெம்பருக்கான நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கணும். இங்கே என்ன கொடுக்கணும் அப்படின்னா ஸ்ட்ரக்சர் இங்கே ஹலோன்னு கூட கொடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸ்ட்ரக்சருக்கான நேம் ஹலோன்னு கொடுத்துக்கலாம். ஜஸ்ட் இங்கே டேட்டா டைப் வந்து நீங்கள் இன்ட்டு கொடுத்தீங்க, சாரி ஃபஸ்ட்டு வந்து கேரக்டர், சாரி ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரிங்கு கொடுத்துங்க, ஸ்ட்ரிங்கு கொடுத்துட்டு நேம்னு கொடுத்துங்க. செகண்ட் வந்து இன்டீஜர் கொடுத்துட்டு இங்கே ஏஜ்னு கொடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு இதையுமே ஒரே டைமில் நம்ம இந்த ஒரு வேரியபிளில் ஸ்டோர் பண்ண முடியும். ஸோ அதுக்கான எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் நான் உங்களுக்கு கீழே சொல்கிறேன், கொடுத்துருப்பேன், கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. ஸோ இங்கே வந்து டாட் ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஆக்சஸ் பண்ணணும் மெம்பர்ஸை. அது எல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் வந்தால் தான் தெரியும். ஸோ ஸ்ட்ரக்சருக்கான ப்ரோக்ராம் வந்துடுச்சு. ஸோ காப்பி பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து தயவு செஞ்சு காப்பி மட்டும் பண்ணாதீங்க, எல்லாத்தையுமே டைப் பண்ணி பார்த்து கற்றுக்குங்க. ஏன்னா டைப் பண்ணும்போது கண்டிப்பாக நிறைய எரர்ஸ் பண்ணுவீங்க. நானுமே பிகினர்ஸாக நிறைய எரர்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த எரர்ஸ்லாம் நீங்கள் ஏன் வருது அப்படின்றத பார்த்து கிளியர் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தான் உங்களால் ப்ரோக்ராமிங்கை நல்லா கற்றுக்க முடியும். கண்டிப்பாக தப்பு பண்ணி கற்றுக்குங்க. நீங்கள் தப்பு பண்ணும் போது தான் ஏதோ ஒரு புது விஷயத்தை கற்றுக்குறீங்க அப்படின்னு அர்த்தம். காப்பி பண்ணி இது பண்ணீங்க அப்படின்னா அது வேஸ்ட்டு. ஸோ இந்த ப்ரோக்ராமில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எஸ்டிஆர் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரிங் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. typedef அப்படின்ற டேட்டா டைப்பில் ஒரு ஸ்ட்ரக்சர் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இன்ட்டு ஏ அப்படின்றது மட்டும் அங்கே வச்சுருக்காங்க. ஸோ இன்ட்டு ஏல வந்து எஸ்டிஆர் ஒன்னுன்னு ஒரு இது ஒரு வேரியபிள் அது க்ரியேட் பண்ணிட்டாங்க. அது மாதிரி டைப் டிஃபில் அதே மாதிரி ஸ்ட்ரக்சர்னு வச்சுட்டு இன்ட்டு எக்ஸில் எஸ்டிஆர் டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இது க்ரியேட் பண்ணிட்டாங்க. ரெண்டு இது க்ரியேட் பண்ணிட்டாங்க. S T R one var one equal twenty அப்படின்னு ஒரு வேல்யூஸும், S T R two var two equal த்ரீ ஒன் ஃபோர் அப்படின்னு ஒரு வேல்யூ கொடுத்துட்டாங்க. அதை பிரிண்ட் பண்ணி காட்டிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ இது ஒன்றும் பெரிய ப்ரோக்ராம் இல்லை. ஸோ நீங்கள் நேமு, ஏஜ் இதெல்லாம் வச்சு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நான் next next video next next projects பண்ணும்போது நம்ம எம்ப்ளாயிஸ் கிட்டேருந்து டீட்டெயில்ஸ்லாம் வாங்கும்போது எப்படி இது பண்ணுறது அப்படின்னு பற்றி நம்ம அப்போ பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு ஸ்ட்ரக்சர்னால் இதுதான். ஸ்ட்ரக்சரில் வந்து மோர் தென் ஒன் டேட்டா டைப்ஸும் நம்மளால் யூஸ் பண்ணி இன்புட் வாங்கிக்க முடியும், அதேமாதிரி அவுட்புட்டுமே கொடுக்க முடியும். எல்லாத்துக்குமே தனித்தனி டேட்டா டைப்ஸில் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அவசியமும் இல்லை. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸ்ட்ரக்சர் பற்றி உங்களுக்கு லைட்டாக தான் சொல்லியிருப்பேன், எனக்கு நல்லாவே தெரியுது. ஸோ இன்னும் நம்ம ப்ராஜெக்ட்ஸ் பண்ணும்போது நிறைய பார்க்கலாம். ஸோ இதுக்கான பிடிஎஃப்மே உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் இதில் நான் ஆட் பண்ணுறேன். ஸோ பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிங்க. ஸோ ஸ்ட்ரக்சர் பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிங்க. இதுவுமே one of the data type தான் நம்ம சி ப்ரோக்ராமிங்கில். ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம்.